அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான மசால் பூரி எப்படி பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே உங்கள் வீட்டில் பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 கப் கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். இது கூட 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை 3லேருந்து 4 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, ஒரு மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பூண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாமே அரை அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்மளோட பயரும் கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்க தண்ணியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த ஆனியன் தக்காளி பேஸ்ட் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. அப்புறம் நம்ம வச்சிருந்த தண்ணி எடுத்து கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு 3லேருந்து 4 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. எந்த ஒரு கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க.
இது நல்லா ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ கொதிக்கட்டும் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும். இப்போ நல்லா கொதிச்ச உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். 2 அலுமினியம் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் பானிபூரி எடுத்து நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம செஞ்சு வச்சுருந்த மசாலா எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சமாக புளி சட்னி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம் தூவிக்கோங்க. கொஞ்சமாக துருவின கேரட்டை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட ஓமப்பொடியை நல்லா கையில் கொஞ்சமாக நொறுக்கி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசால் பூரி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.